உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
மனு கொடுத்துருக்குங்க, பரிசீலனை வச்சிருக்குது, தீர்மானம் போட்டு
பண்ணிக்கலாம் விடுங்க, இதுல தானே போடணும். அப்படியா? எந்த சைடு? இந்த சைடா?
ஆமா, 10 வருஷம் ஆச்சு, இப்பதான் 3 வருஷம் ஆயிருக்கு.
சரி பாத்துக்கலாம் விடுங்க. ஒண்ணு சொல்லவே இல்லை இது வரைக்கும். யாருக்கு சொன்னீங்க?
இப்போ தொட்டி
பாத்துக்கலாம் விடுங்க. வேட்பாளர் வண்டியில உடனே வர்ற மாதிரி வாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் வாங்க.
அமைச்சர் சொல்றதை கேளுங்க.
ஒண்ணும் கவலைப்படாம இருங்க.
சரி, நீங்க சொல்லுங்க, என்ன சொல்ல வர்றீங்க?
உடனே பண்ணி தரேன், கவலைப்படாம.
தீர்மானம் வந்தா போதுங்க எங்களுக்கு.
ரோடு ரிச் வந்தா போதும் எங்களுக்கு. ஆமா.
ட்ரைனேஜ் செஞ்சிடலாம் சார், நம்ம ஜெனரல் ஃபீல்ட்லேயே செஞ்சிடலாம். பழசு இந்த ரோடு போட்டோம் sir. Main road 1.4 kilometre Kothambalayam main road Pollachi main road sanction ஆயிடுச்சு சார். டூரிஸ்டில் இந்த வருஷத்தில் ஏஎஸ் 13 மொத்தமாக 2 கோடிங்க சார். மொத்தம் 3 வருஷம் 2 கோடி. கரையாம்புத்தூர் ரோடு, இந்த ரோடு, 3 ரோடு ஏஎஸ் ஆயிடுச்சு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வடுகபாளையம் மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கான நலத்திட்ட பணிகளில் ஈடுபட்ட செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் ஸ்ரீநகர் பகுதியில் நீர்த்தேக்க தரைத்தொட்டி திறப்பு விழாவில் ஈடுபட்டார். அப்போது திறப்பு விழா முடிந்த பிறகு வாகனத்தில் ஏற முற்பட்ட போது அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அவரை முற்றுகையிட்டு தார் சாலை அமைக்க வேண்டும், டிச்சு பிரச்சனை தீர்க்கவில்லை என்று குற்றச்சாட்டு வைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக செய்து தருவதாக உத்தரவிட்ட அவர் கமிஷனரை வரவழைத்து அதற்கான நடவடிக்கையை எடுக்கும்படி உடனடியாக உத்தரவிட்டு சென்றார்.
பல்லடம் நகராட்சி பகுதி, அதேபோல பல்லடம் ஊராட்சி ஒன்றிய பகுதியிலே குடிநீர் திட்டங்களுக்கான கீழ்நிலை தொட்டியும், அதேபோல
தொடர்ந்து அரசு மேல்நிலை பள்ளியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் சீமானுக்கு வேறு வேலை இல்லை, தனக்கு பல வேலை உள்ளது என்றும் கலாய்த்தார்.
அரசு பள்ளிகளுக்கான வகுப்பறைகளுக்கான கூடுதல் பள்ளி கட்டடங்கள் என்கின்ற வகையில் இந்த பணி துவக்க விழா நிகழ்ச்சியாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் மத்திய அரசின் ரத்து செய்யும் நடவடிக்கைக்கு வரவேற்பு கொடுப்பதாகவும் சட்டமன்றத்தில் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவோருக்கு தூக்கு தண்டனை வழங்குவதற்கான மசோதா நிறைவேற்றுவதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்ததை வரவேற்பதாகவும் தெரிவித்தார்.
இதற்கு அடுத்து திருப்பூர் பகுதியிலே பூலுவப்பட்டி பகுதியிலும் அரசு நிகழ்ச்சியாக கூடுதல் பள்ளி கட்டடம் என்கிற வகையில் வகுப்பறைகளுக்கான அந்த பல்லடம் நகராட்சி பகுதி, அதேபோல பல்லடம் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் குடிநீர் திட்டங்களுக்கான கீழ்நிலை தொட்டியும், அதேபோல அரசு பள்ளிகளுக்கான வகுப்பறைகளுக்கான கூடுதல் பள்ளி கட்டிடங்கள் என்கின்ற வகையில் அந்த பணி துவக்க விழா நிகழ்ச்சியாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்து திருப்பூர் பகுதியில் பூலுவப்பட்டி பகுதியிலும் அரசு நிகழ்ச்சியாக கூடுதல் பள்ளி கட்டிடம் என்கிற வகையில் வகுப்பறைகளுக்கான அந்த பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. பல்லடம் நகராட்சியில் இரண்டு இடங்களில் 2 2 லட்சம் ரூபாய், 2 2 லட்சம் கொள்ளளவு கொண்ட இரண்டு கீழ்நிலை தொட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக ஒரு 4-5 வார்டுகளுக்கு அங்கே குடிநீர் தடையின்றி சப்ளை செய்வதற்கு அது பயன்படும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர் கவனத்திற்கும் எடுத்து சொல்லி அந்த திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குடிநீர் தடையின்றி கிடைப்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு அது ஏறத்தாழ 1 கோடி 6 லட்சம் ரூபாய் மதிப்பில் அந்த பணி நடைபெற்றிருக்கிறது. கூடுதலாக பள்ளி கட்டிடங்களுக்கான வகுப்பறைகளுக்கு, அதே போல காங்கேயம் அரசு மருத்துவமனையில் கூடுதலாக ஒருங்கிணைந்த பொது சுகாதார ஆய்வுக்கூடம், இப்படிப்பட்ட வகையிலும் அண்ணா நகர் பகுதியில் உள்ள உயர்நிலை பள்ளிக்கான கழிப்பறை, மாணவ மாணவிகளுக்கான கழிப்பறை கட்டடம் மற்றும் குடிநீர் வசதி என்கிற வகையிலும் மொத்தம் இன்றைக்கு 18 கோடியே 66 லட்சம் ரூபாய்க்கான பணிகள் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியை பொறுத்தளவு பணி முடிவுற்று அது துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய பணிகள்லாம் துவங்குவதற்கான பூஜை போடப்பட்டிருக்கிறது.
உள்ளாட்சி பிரதிநிதிகள், அதாவது தலைவர்கள் எல்லாமே ஜனவரி 5 முதல் வெளியேறிட்டாங்க. இதனால பல்வேறு பணிகள் வந்து தொய்வில் இருக்கிற மாதிரி மக்கள் வந்து யாரை சந்திக்கிறது தெரியாத ஒரு சூழ்நிலை எல்லாமே இப்ப நிலவுது. இதை எப்படி திமுக அரசு வந்து
அது மக்கள் சந்தித்தார்கள், துன்புற்றது. இப்பொழுது சில பகுதியில் நகராட்சியோடு ஊராட்சி பகுதிகளை சேர்த்துவதற்கும் மாநகராட்சி பகுதிகளை சேர்த்துவதற்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர். கடந்த காலத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எம்ஜிஆர் இருந்த பொழுது உள்ளாட்சி மன்ற தேர்தல் வந்த பொழுது 5 ஆண்டு காலத்துக்கான பதவி அதை 3 ஆண்டு காலமாக குறைத்தார்கள். அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர் முதலமைச்சர், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அன்றைய தலைவர் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள். எனவே அவர் வழியில் ஆட்சி நடத்தக்கூடியவர். நிச்சயமாக மக்களுக்கு உள்ளாட்சி அமைப்பில் பிரதிநிதிகளை ஏற்படுத்தி விரைவாக அந்த பணியெல்லாம் தடையின்றி நடப்பதற்கும் அதே நேரத்தில் இன்றைக்கு தடையின்றி நடக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். அவரும் மாவட்ட வாரியாக கள ஆய்வு செய்கிறார். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மாவட்ட வாரியாக கள ஆய்வு செய்கிறார். எந்த விதத்திலும் தொய்வு ஏற்படாத வகையில் பணிகள் செய்யப்படும்.
தேர்தல் எப்போது நடக்கிறதுக்கு வாய்ப்பு?
அதாவது மறுவரைகள் நடைபெற்றுக் கொண்டது. அதற்கான கால அவகாசம் இருக்கிறது. சில பகுதியில் பொதுமக்கள் மத்தியில் சில கருத்துக்கள் நிலவி இருக்கிறது. அதுக்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கருத்துக்கேற்ப மக்களுக்கும் பாதிக்காத வகையில் மறுவரை செய்யும்.
தங்கம் சுரங்க விவகாரத்துல இன்றைக்கு வந்து மத்திய அரசிடம் வந்து நல்ல தீர்ப்பு வரும், ரத்து செய்யக்கூடிய நிலை ஏற்படும் சொல்லி இன்னைக்கு அண்ணாமலை தெரிவித்திருக்காரு. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
வரவேற்கிறோம்.
வரவேற்கிறீங்க.
தமிழகம் திராவிடம் பிரிக்க முடியாத நிலையில பெரியாரை பத்தி தொடர்ந்து சீமான் அவதூறு பரவிட்டே இருக்காரு.
இருங்க ஒரு நிமிஷம்.
இது நீங்க சீமான்.
யாரு? சீமான். நமக்கு பல்வேறு பணி இருக்கு, அவருக்கு வேற வேலை இல்லை, போலாம்.
அது போக, ஆனா இல்ல, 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 அதாவது இன்னைக்கு சட்டமன்றத்துல ஒப்புதல் கொடுத்திருக்கு, சட்டமன்றத்துல நிறைவேற்றின கோரிக்கை ஒப்புதல் கொடுத்திருக்கார் நம்ம ஆளுநர். அதாவது பாலியல் சீண்டல் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை.
அதையும் வரவேற்கிறோம், அதையும் வரவேற்கிறோம்.
இதை எப்படி இதுல முரண்பாடுகள் எதுவும் எதிர்பார்க்க நீங்க ஆளுநர்
பல விதங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் இதற்கு ஒப்புதல் தந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒன்று. மாண்புமிகு ஆளுநர் அவர் மேதகு ஆளுநர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம்.
சூப்பர்.